ஃபதஹிர்னி யா ரசூலல்லாஹ், ஃபதஹிர்னி யா ரசூலல்லாஹ், என் உள்ளத்தை சுத்தப்படுத்துங்கள் அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த விபச்சாரத்தின் தண்டனை கொலை என்றால் செய்யுங்கள் என்னை. வமா தஸ்குது மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா. ஒரு மரத்திலிருந்து ஒரு இலை இந்த பூமியில் கீழே விழ முடியாது ரஹ்மானுடைய அறிவில்லாமல். நம்ம நினைச்சு பார்த்தா எவ்வளவு பாவம். என் ரப்பு இதை குறித்து நாளை மறுமையில் என்னிடத்தில் கேட்டால் என் நிலைமை என்ன? உனக்கு கலிமாவை கொடுத்தேன், என்ன குறை வைத்தேன்? உனக்கு இந்த தௌஹீதை கொடுத்தேன், என்ன குறை வைத்தேன்? ஷிர்கிலிருந்து உன்னை பாதுகாத்தேன், நீ பாதுகாத்தாயா? என்ன குறை வைத்தேன்? எத்தனையோ பேர் வழி தவறி வழிகட்ட கொள்கைகளை பின்பற்றி இருக்கும் பொழுது குர்ஆன் சுன்னாவில் உன்னை இணைத்தேன், என்ன குறை வைத்தேன்? உடலின் ஆரோக்கியத்தை கொடுத்தேன், உடலின் சுகத்தை கொடுத்தேன், மனைவியை கொடுத்தேன், குழந்தைகளை கொடுத்தேன், ஆனால் ஏன் இந்த பாவத்தை செய்தாய் என்று கேட்டால், ஒரு செருப்பின் சப்தத்திற்கு பயந்தாயே அடியானே, என்னை ஏன் பயப்படவில்லை நீ? என்ன பதில் சொல்வீர்கள்? அந்த பதில் சொல்வதற்கு பயந்துதான் அந்த பெண்மணி ஓடி நின்றார்கள். ஃபதஹிர்னி யா ரசூலல்லாஹ், என்னால முடியாது ரப்பே, என்னை இந்த பூமியிலேயே தண்டனை எடுத்துக்கொள் யா அல்லாஹ். போய் நின்னார்.